Mayiladuthurai மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வெளியேறும் திட்டுப்பகுதி கிராம மக்கள். ஆகஸ்ட் மூன்று காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை அதிகமாக பெய்ததால் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியதை தொடர்ந்து உபரி நீர் காவிரியில் வெளியேற்றப்பட்டு கொள்ளிடம் ஆற்றில் வெள்ள பெருக்கு ஏற்பட்டு நாதல்படுகை, திட்டுப்படுகை, வெள்ளமணல் உள்ளிட்ட கிராமங்களை தண்ணீர் சூழ்ந்து வருகிறது. இதனால் அங்கிருந்து மக்களை வெளியேற்றி பாதுகாப்பாக தங்க வைப்பதற்கு முகாம்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, அனுமந்தபுரம், அளக்குடி மற்றும் நாதல்படுகை ஆகிய பகுதிகளில் தற்காலிக பந்தல் அமைத்து முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் வரத்து அதிகரிக்க அதிகரிக்க நாதல்படுகை மற்றும் திட்டுப்படுகை கிராமங்களில் உள்ளவர்கள் அங்கிருந்து வெளியேறி முகாம்களுக்கு பாதுகாப்பாக அழைத்து வர ஏற்பாடு தீவிரம் அடைந்து வருகிறது. மேலும் தண்ணீர் அதிகம் சூழ்ந்ததால் திட்டுப்பகுதி கிராமத்திலிருந்து மக்களை பாதுகாப்பாக அழைத்து வருவதற்கு படகுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு பேரிடர் மீட்பு குழுவினர்கள் திட்டு கிராமத்தில் உள்ள ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகளையும் ஆண், பெண், வயது முதிர்ந்தவர்களையும் பாதுகாப்பாக அழைத்து வரும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அரிசி, சமையல் எண்ணெய், பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களையும் பாதுகாப்பாக கரைக்கு எடுத்து வந்தனர். திட்டு கிராமங்களை வெள்ளநீர் சூழ்ந்ததால் அங்கேயே சிலர் இருந்து வருகின்றனர். அவர்களுக்கு வருவாய் துறை மற்றும் ஊரக வளர்ச்சித் துறை சார்பில் உணவு படகு மூலம் எடுத்துச் செல்லப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. கொள்ளிடம் அரசு மேல்நிலைப்பள்ளி, ஆச்சாள்புரம், வடரங்கம், மாதிரவேலூர், அளக்குடி பகுதிகளில் உள்ள நடுநிலைப்பள்ளி ஆகிய இடங்களில் சிறப்பு முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. திட்டு கிராமத்திலிருந்து கொள்ளிடம் ஆற்றின் கரைப்பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக முகாமுக்கு மக்கள் வந்து மருத்துவ உதவி செய்து கொள்ளும் வகையில் மாவட்ட சுகாதார பணிகள் துணை இயக்குனர் அஜித்குமார் பிரபு தலைமையில் கொள்ளிடம் வட்டார மருத்துவ அலுவலர் ரமேஷ்குமார் மற்றும் மருத்துவ குழுவினர் அங்கேயே இருந்து மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் நீர்வரத்து குறித்து நீர்வளத்துறை அதிகாரிகள் கூறுகையில், தற்போது கொள்ளிடம் ஆற்றில் ஒரு லட்சத்து ஐம்பது ஆயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு லட்சத்து அறுபது ஆயிரம் கன அடியாக உயர்ந்து செல்லும், பின்னர் படிப்படியாக குறைந்துவிடும் என்றனர். மயிலாடுதுறை செய்தியாளர் க. இ. ராஜீவ்.
Preview.